வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். நானும் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சா தெரில, ஞாபகம் இல்லை. ஒரு மூணு நாலு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கெல்லாம் போகிறதுனால பிஸி, வீடியோவும் எடுக்கிறேன், ஷார்ட்ஸுக்கு மாத்திரம் எடுத்துகிட்டு ஓடிடுறேன். ஐ இது பாருங்கள், டபுள் கலராக இருக்குது. உள்ளே ரோஸ். இதுவாக வைக்கிறப்ப வேறு கலராக இருந்துச்சுங்க, ஆனால் இதுவே டபுள் கலராக இருக்குங்க. எப்படி ஆச்சு பாலினேஷன்? இத்தனை கலரும் மாற்றி மாற்றி ஒரே இதில் வைக்கங்காட்டி இது மாதிரி பாருங்கள், டபுள் கலர் ஆயிடுச்சு. பாலினேஷன் எப்படி நடந்திருக்கு பாருங்கள். இந்த கலர் தான் நான் வச்சேன். ஆனால் இங்கே பாருங்கள், dark rose light rose joint ஆகிருக்கு. பாலினேஷன் நடந்திருக்குங்க. எல்லா செடியும் கலந்து வச்சுருக்கேன்ல. இது இது ரெட்டு, இது ரெட்டு, இது லைட் ரோஸு, இது டார்க் ரோஸு, இது அதை விட லைட் ரோஸு. அப்புறம் இதுலேயே பாலினேஷன் நடந்தது பாருங்கள், ஒரு ஒயிட்டு ரோஸும் பாலினேஷன் ஆகிருக்கு. இந்த ஒயிட்டும் இந்த ரோஸ் கலரும் பாலினேஷன் ஆகிருக்கு. மஞ்சள், ரெட்டு, செம்மையாக பாலினேஷன் ஆகிருக்குங்க. நான் கூட நினச்சி கூட பார்க்கல. எல்லாம் கலந்து வச்சங்காட்டியும் நமக்கு விதவிதமான டேபிள் ரோஸ் கிடச்சிருக்கு. சூப்பர் இல்லை? நானே இன்றைக்கி தான் பார்க்குறேங்க. காலையில் எந்திரிச்சதுமே இங்கே வரல. இப்போ மணி ஒம்பது மணி ஆகுது. கரெக்டாக இது பத்து மணிக்கு வர்ற பூக்கள் தான் இந்த டேபிள் ரோஸ் எல்லாம். அதனால் சரி அப்படியே பார்த்துட்டு தண்ணிக்கு இது ஊற்றிக்கிட்டு பூச்சி புழு எதுனா இருக்குதுன்னு பார்த்தேங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து கம்பளி புழுவுக்கு மேலே எல்லாம் பெருசு பெருசாகவே இருந்துச்சுங்க. எல்லாம் போய் போய் சாப்பிட்டுட்டு இப்போ வெயிலாக இருந்ததுனால ஒளிஞ்சிக்கிச்சு. தேடி பிடிச்சி கொன்னுட்டேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு வருஷம் ஆச்சுங்க செடி வச்சு. இந்த மினி ஆரஞ்சு இப்போ தான் பூ எடுத்திருக்காங்க. நல்லா செடி முத்தி ஒரு டைம் பிஞ்சு பூ எடுத்துச்சு, ஆனால் பிஞ்சு நிற்கல, கொட்டி போச்சு. இப்போ பூ எடுத்திருக்காங்க, பார்க்கலாம் பிஞ்சு இருக்குதா நிற்கிதா நிற்கிதான்ட்டு. நல்லா செடி முத்தினதுக்கப்புறம் தான் பூ எடுத்துகிட்ருக்கு. நிறைய தளிர் கிளைகள் நல்ல செடி இருக்குங்க. ஆந்திரா பன்னீர் ரோஸ் நான் மறந்துட்டேங்க, வீடியோ எண்டிங்லேயே சொல்லணும். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கணும், மறந்துட்டே. அப்புறம் இது ஸ்வீட் லெமனும் பாருங்கள், தளிர் நிறைய எடுத்துகிட்ருக்கு. புது தளிர் செம்ம. அதை எடுத்துகிட்டு அதில் தான் சீனி கிழங்கு வைக்கலாம். இதெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி விடணுங்க. கொய்யா பிஞ்சும் ஏகப்பட்டது பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க எத்தனை கொய்யா பிஞ்சு இருக்குது. கொஞ்சம் பிடிங்கி விட்டுறலான்னு பார்க்குறேங்க.
இதெல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சுங்க. செவ்வந்தி நல்லா பாருங்க, தான் இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். இந்த மாதிரி ஃபுல்லாக உடச்சி விடலாங்க. அப்புறம் உடச்சி விட்டோம்னா சைடு பக்க கிளைகள் வந்துட்டுருக்கோம். நம்ம எடுத்து ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா மறுபடியும் அடுத்த வருஷத்துக்கு அதுவாக தளிர் எடுக்கும். அதுலேருந்து தளிர்லேருந்து எடுத்து ஆடி மாதம் வைக்கலாம். அவ்வளோதான். இங்கே ஒரு பூ இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உடச்சி விட்ருவேன். இந்த மாதிரி பக்க கிளைகள் வந்துகிட்ருக்கும் ஒரு வருஷத்துக்கு, இன்னொரு ஆறு மாதத்துக்கு. அப்புறம் ஆடி மாதம் வந்துச்சுன்னா நல்லா மண் கலவை ரெடி பண்ணி வச்சோம்னா மறுபடியும் ஓம் சக்தி கோயிலுக்கு, இந்த ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் மாலை போட்டோம்னா பூ நிறைய கிடைக்கும். நான் கரெக்டாக பார்த்து தான் வைப்பேங்க சீசனை. இங்கே பாருங்க, ஃபுல்லாக கடிச்சிருச்சு கம்பளி பூச்சி இந்த ட்ராகனை. இது கட் பண்ணி விடணுங்க இப்படி ரவுண்டாக. இந்த பக்கம் பாருங்கள், இங்கேயும் ஒரு கிளை இருந்துச்சு, அதையும் ஃபுல்லாக கடிச்சிருச்சு. இங்கேயும் கடிச்சிருச்சு. இதுக்குள்ளே தான் பத்து இருந்துச்சு, இங்கே எடுத்து கொன்னேன். செவ்வந்தி ஒன்று ரெண்டு இருக்குது, ஒன்று ரெண்டு இருக்குங்க இதில் இருக்குது. அன்னைக்கு அறுவடை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வீடியோ இருந்துச்சுங்க, டெலீட் ஆயிடுச்சு. எப்படி டெலீட் ஆச்சுன்னே தெரில. எவ்வளோ பூ முக்கால் கிலோவுக்கு மேலேயே கட் பண்ணி வச்சுருந்தேன். வீடியோ எடுத்து வச்சுருந்தேங்க. பூவை பறிச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு பறிச்சுட்டு வச்சுருந்தேன். ஃபுல்லாக என்னமோ தெரில, இது என்னன்னு தெரில, டெலீட் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி நேற்றா என்னமோ வீடியோ போடலான்னு பார்க்குறேன், டெலீட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கே தெரியாமல் டெலீட் ஆயிடுச்சுங்க. இந்த சீனி கிழங்கும் தளிர் எடுத்துருச்சு. இதுவும் பாருங்கள் பெருசாயிருச்சு கொஞ்சம் நல்லா. இதை கட் பண்ணி விட்ட மேலோட மேலோட இந்த செவந்தி இந்த கத்திரி செடி பிடிங்க, அதிலே நட்டுக்கலாங்க. இதில் நட்டு வைக்கிறே, வேறு டப்பும் எதுவும் இல்லை. இது தளிர் எடுத்துருச்சு, ரெட்டு கலரு செம்பருத்தி. அதனால் இதுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல, இதில் வச்சுட்டு. இங்கே இந்த டேபிள் ரோஸ் கோழி கொண்டையும் முளைச்சிருக்கு. இந்த டேபிள் ரோஸ் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் தளிர் எடுத்திருக்கு, நல்லா வருதுங்க. இது ரெண்டும் கட் பண்ணி விடணும். இதுவும் பன்னீர் ரோஸ் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறைய தளிர் மொட்டுக்கள் வச்சிருக்கு.
கோயிலுக்கு போனதுனால ஒரு வெள்ளிக்கிழமை அறுவடை பண்ணிட்டு தான் போனேன். சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் அறுவடை பண்ணவே இல்லைங்க. நேற்றும் டயர்டாக இருந்துச்சா அறுவடை பண்ணல. என் மாடியுமே ஃபுல்லாக கூட்டணுங்க, குப்பை ரம்பிருச்சு. மாடியுமே கூட்டணும் பாருங்கள், ஃபுல்லாக குப்பை ரம்பிருச்சு. காய்கறி கம்போஸ்ட் போடணும், கழுநீர் தண்ணி இருக்குது ஊற்றணும், இதெல்லாமே கட் பண்ணி விடணும். இந்த சாதா ரோஸு, இந்த முல்லைப்பூ கட் பண்ணி விடணும். அப்புறம் ஒரு வருத்தமான விஷயம், ஐஸ் வண்டிக்காரன் பூவும் பூன்னுக்கிட்டு போகிறான். இந்த முல்லை ஜாதி முல்லை காஞ்சிருச்சுங்க. தெரில என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரில. ஆனால் கட் என்ன காரணம்னு தெரிலைங்க, காஞ்சி போச்சு. பரவாயில்ல, நான் கொஞ்சம் மனசு தேத்திக்கிறேன். கீழே இருக்குது, கொண்டாந்து மறுபடியும் கூட பதியம் போடலாம். ஏன் பறிக்கவே முடியலைங்க, ஓடுறாங்க பூனைங்கிட்டு. ஆனால் இதுதான் வருத்தமாக இருக்குங்க. இதுவும் கட் பண்ணி விடணும். அப்புறம் இதெல்லாம் கட் பண்ணி விடணுங்க. இந்த பவளமல்லி இது வேவிஷம்பருத்தி கட் பண்ணி விடணும். தக்காளி செடி பாருங்கள், பூ எடுத்திருக்கு. மாற்றி வச்சு நல்லா இருக்குங்க. இதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. இதில் முள்ளங்கி முளைக்கவே இல்லை. இதில் இந்த பில்லெல்லாம் எடுத்து விட்டேன் நேற்று சாயங்காலம்தான். இதில் ஓரளவுக்கு பரவாயில்ல, பாலக்கீரை முளைச்சிருக்கு. அவரைக்காய் கொத்தவரையும் நல்லா இருக்குது. இதில் போட்டு கொத்தவரையும் பாருங்கள், கொச்சு கொச்சு கொச்சுன்னு முளைச்சிருக்கு. ஏகப்பட்டது முளைச்சிட்ருக்குங்க. இதில் இருந்த தக்காளி செடி என்னமோ கடிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, ரெண்டு வச்சுருந்தேன், ரெண்டுமே கடிச்சிருச்சு. என்ன கடிச்சிச்சின்னு தெரில. பிடுங்கிட்டனே, தளிர் இருக்குமோ. இதுலேருந்து தக்காளி செடி அப்படியே விட்டேன், நல்லா இருக்குது. நிறையா கரிஞ்சுக்கிட்டி கீரை வேணால் முளைச்சிருக்குங்க. இந்த ரோஸில் பாருங்கள், ஒரு நாலஞ்சு பூ இருக்குது. நிறைய மொட்டுக்கள் இருக்குங்க. ஆரஞ்சு, மஞ்சள் மொட்டுக்கள் நிறைய இருக்குது.
காய் பூவு ஒட்டுக்கா தான் அறுவடை பண்ணுறேன். இது பழைய செடி, அவரைக்காய் செடி. நான் பிடுங்கலை, சைட்லேருந்து பூவை எடுத்து பூவை எடுத்து காய் வந்துகிட்டே தான் இருக்குங்க. சரி ஏன் பிடுங்காட்டின்னு பிடுங்கலை. அவரைக்காயும் நீ கொஞ்சம் இருக்குது. இந்த ஊர் அவரையிலே கொஞ்சம் இருக்குது. இந்த பட்டை அவரை செடி அவரையிலையும் கொஞ்சம் இருக்குங்க. அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். போதும், இதுவே பருப்புல போட்டிருக்கு. கத்திரிக்காய் இப்போ தான் பூ எடுத்துருக்குங்க. இதுவும் பாருங்கள், நல்லா பூ பிஞ்சு. பொன்னாங்கண்ணி கீரை கட் பண்ணி விட்டு இப்போ கொஞ்சம் நல்லா வருதுங்க. இந்த ஐஸ் வண்டிக்காரன் மாற்றி மாற்றி எல்லா வீதிக்கும் போகிறான். அவன் வேலையை அவன் பார்க்குறான். இதில் கொஞ்சம் அவரைக்காய் இருக்குங்க. அவரைக்காய், இது கோழி அவரை, இது என்ன பட்டை அவரையா தெரில, அவரைக்காய் பேர் தெரில. இது வேணால் கோழி அவரை. பரவாயில்லைங்க, இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குது பருப்புல போடுறக்களவா. இங்கே இருந்த இது எடுத்துட்டேங்க. பீக்கங்காய் கொடி இருந்துச்சி, எடுத்து விட்டேன். ஒரு காய் இருக்குது, அது சொத்தை. என்னமோ தெரில, கோவக்காய் பூவும் வைக்கல, பிஞ்சியும் வைக்கல, செடியும் என்னமோ இப்படி இருக்குது, என்னன்னே தெரில. மாடியும் ஃபுல்லாக கூட்டணும். இதுலேயுமே ஒரு ஏழு எட்டு கம்பளி புழு இருந்துச்சு பாருங்கள். எவ்வளோ தின்னுட்டு போட்டிருக்கு, எல்லாம் எடுத்து கொன்னுட்டேன், தொலாவி பிடிச்சி. ரெட்டு கலர் செம்பருத்தி, பன்னீர் ரோஸ் ரெண்டு, ஆனால் வாடிட்டாங்கோ. இதுவும் நல்லா பெருசாகிருச்சு செடி. ரெட் ரோஸ், இதுவும் மொட்டு, இதுவும் மொட்டு, இதுவுமே இன்னும் நல்லா பெருசாகணுங்க, மொட்டாக இருக்குது. அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends.